வணக்கம். ஐந்தாம் வகுப்பு தமிழ் பாடம். ஐந்தாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இரண்டாம் பருவத்தில் இயல் இரண்டில் கங்கை கொண்ட சோழபுரம் அப்படிங்கிற துணை பாடம் நம்ம படிக்க போகிறோம். இந்த பாடம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தமிழ்நாட்டை ஆண்ட சோழ மன்னர்களில் முதலாம் ராசேந்திர சோழனை பற்றிய பதிவு இது. அதாவது முதலாம் ராசேந்திர சோழன் என்பவர் யார், அவர் வந்துட்டு அந்த நம்மளுடைய நாட்டை வந்து எப்படி ஆண்டாரு, அவர் உருவாக்கிய நகரம் எது அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம இந்த பாடத்தில் படிக்க போகிறோம். பார்க்கலாமா? பாருங்க. கயலினி மகிழ்ச்சியில் துள்ளி குதித்தாள். ஏன்? இந்த விடுமுறை நாள்களை அவள் மகிழ்வுடன் கழிக்கப் போகிறாள் அல்லவா, அதனால் தான். அன்பு தரும் ஆசை பாட்டியின் ஊருக்கு புறப்பட தயாராகிவிட்டாள். வாருங்கள் குழந்தைகளே, நாமும் அவள் மகிழ்ச்சியில் பங்கெடுத்துக் கொள்வோம். அப்ப கயலினிக்கு விடுமுறை விட்டாங்க. அவ பாட்டி ஊருக்கு போறா. எந்த ஊரு பாருங்க, சிதம்பரத்திலிருந்து ஜெயங்கொண்டம் செல்லும் சாலையில்தான் உள்ளது அந்த ஊர். தன் தாயுடன் பேருந்தில் ஏறி சன்னலோரம் அமர்ந்து கொண்ட அவளுக்கு வாயெல்லாம் ஒரே பாட்டுதான். என்ன பாட்டு பாடினா பாருங்க. ஆறு சட்டம் நூறு பண்ணி ஐம்பத்தாறு ரயில் வண்டி, கங்கை கொண்டான் மண்ணெடுத்து கிண்ணுதுபார் ரயில் வண்டி. அவள் பாட்டி சொல்லி கொடுத்த நாட்டுப்புற பாட்டுத்தான் அது. இப்போது உங்களுக்கு தெரிந்திருக்குமே அவள் எங்கே செல்கிறாள் என்று. ஆமாம், அரியலூர் மாவட்டத்தில் உள்ள கங்கை கொண்ட சோழபுரத்திற்குத்தான் அவள் செல்கிறாள். இப்போ பாட்டி வீடு எங்க இருக்கு? அரியலூர் மாவட்டத்தில் உள்ள கங்கை கொண்ட சோழபுரம். அங்கதான் கயலினி போய்கிட்டு இருக்கா. அப்படி போகும்போதுதான் அவள் வந்து தன்னுடைய பாட்டி சொல்லி கொடுத்த அந்த நாட்டுப்புற பாடலை பாடிக்கிட்டே போறா. ஆறு சட்டம் நூறு பண்ணி ஐம்பத்தாறு ரயில் வண்டி, கங்கை கொண்டான் மண் எடுத்து கிண்ணுது பார் ரயில் வண்டி அப்படின்னு பாடிக்கிட்டே தான் போறா. இப்ப பாருங்க, அவள் பாட்டி இந்த விடுமுறையில் சில இடங்களுக்கு அழைத்து செல்வதாக கூறியிருந்தாள். அதுதான் கயலினியின் துள்ளலுக்கு காரணம். ஊர் வந்ததும் அவள் பாட்டி அவர்களை வரவேற்க பேருந்து நிறுத்தத்தில் காத்திருந்தார். இல்லையா? பாட்டியை பார்த்தோன்னே நம்மளா என்ன பண்ணுவோம் பாருங்க. பாட்டியை கண்டதும் ஓடி சென்று ஆற தழுவி கொண்டாள் கயலினி. பயங்கர சந்தோஷம் இல்லையா? நம்ம தாத்தா பாட்டியை பார்த்தோம்னா, பாட்டி பாட்டி நீங்க தொலைபேசியில சொல்லி கொடுத்த பாட்டு எனக்கு மிகவும் பிடித்திருந்தது இல்லையா?
அதுல கங்கை கொண்டான் மண்ணெடுத்து என்று வருது இல்ல, அப்படின்னா என்ன பாட்டி என கேட்டாள். உடனே பாட்டி, ஓ அதுவா, சோழர்கள் காலத்துல தமிழ்நாட்டை ஆண்ட முதலாம் ராசேந்திர சோழன் என்னும் மன்னன் வடநாடு சென்று பகைவர்களை வென்று கங்கை நீரை கொண்டு வந்தான். அதன் அடையாளமாகத்தான் அவனை கங்கை கொண்டான் என்று சொல்கிறோம் இல்லையா? அந்த வெற்றியை கொண்டாடுவதற்காகத்தான் உருவாக்கிய உரு கொண்டாடுவதற்காக தான் உருவாக்கிய புதிய நகரத்திற்கு கங்கை கொண்ட சோழபுரம் என்று பெயரும் வைத்து விட்டான் என்று பதிலளித்தாள் பாட்டி இல்லையா? முதலாம் ராசேந்திர சோழன் மன்னன் என்ன பண்ணா, வடநாட்டிற்கு சென்று அங்கு உள்ள பகைவர்களை வென்று இல்லையா, அந்த நாட்டையெல்லாம் கைப்பற்றி அங்கு உள்ள கங்கை நீரிலிருந்து தண்ணீர் கொண்டு வந்தான். கங்கை நீரை கொண்டு வந்தான். அந்த வெற்றி இருக்கு இல்லையா, அந்த வெற்றியை கொண்டாடும் விதமாக அவனுக்கு கங்கை கொண்டான் அப்படின்னு அவனை சொல்றோம். அவன் அந்த வெற்றியை கொண்டாடுவதற்காகத்தான் கங்கை கொண்ட சோழபுரம்னு ஒரு நகரத்தையே அவன் ஒரு உருவாக்கினான் அப்படின்னு அந்த பாட்டி சொன்னாங்க. இது பாருங்க, வெற்றி திருநகரான கங்கை கொண்ட சோழபுரம் கங்காபுரி என்றும் கங்காபுரம் என்றும் புலவர் பெருமக்களால் போற்றப்பெற்றுள்ளது. கங்கா நதியும் கடாரமும் கை கொண்டு கங்காக புரிபரந்த கற்பம் என்று ஒட்டக்கூத்தர் குறிப்பிடுகிறார். அதாவது புலவர்கள் வந்துட்டு அந்த கங்கை கொண்ட சோழபுரத்தை கங்காபுரி கங்காபுரம்னு சொல்றாங்க. அதே மாதிரி புலவர் ஒட்டக்கூத்தர் வந்துட்டு தன்னுடைய பாட்டுல வந்துட்டு கங்கா நதியும் கடாரமும் கை கொண்டு கங்காக புரிபரந்த கற்பம் அப்படிங்கிறத எழுதியிருக்காரு அப்படிங்கிறத அவங்க குறிப்பிடுறாங்க. இப்போ பாட்டி சொல்லி முடிச்சாங்க. சொல்லி முடிச்சோடனேவும் கயலினி, ஓ அப்படியா, நம் ஊருக்கு இப்படித்தான் பெயர் வந்ததா? சரி பாட்டி, எங்கேயோ அழைத்து செல்கிறேன் என்றீர்களே, போகலாமா என்றாள் கயலினி. உடனே பாட்டி எங்கேயோ கூட்டு போறேன்னு சொன்னீங்கல்ல, அங்க போகலாம் பாட்டி அப்படின்னா. உடனே பாட்டி, ஏய் முதலில் சாப்பிட்டு ஓய்வெடு, பிறகு போகலாம் என்ற பாட்டி அவர்களை வீட்டிற்கு அழைத்து சென்றாள். சிறிது ஓய்விற்கு பிறகு மீண்டும் பாட்டி என்று இழுத்தாள் கயலினி. சரி சரி, நான் புரிந்து கொண்டேன், வா போகலாம் என்று பாட்டி கூற இருவரும் சோழ நாட்டுக்கு வளம் சேர்த்த சோழ கங்கத்தை அடைந்தனர். இதுதான் சோழ கங்கம், பார்த்தாயா இதன் அழகை என்று பாட்டி சொல்லி முடிக்கவில்லை. அதற்குள் கயலினி, பாட்டி இது என்ன பொன்னேரின்னு எழுதியிருக்கு, நீங்க சோழ கங்கம்னு சொல்றீங்க என கேட்டாள். அங்க போர்டு வச்சிருப்பாங்கல்ல, பெயர் பலகை, பொன்னேரின்னு எழுதியிருக்கு, ஆனா நீங்க சோழ கங்கம்னு சொல்றீங்களே அப்படின்னு வந்துட்டு கயலினி வந்து சந்தேகம் கேட்டா. உடனே பாட்டி, ஆமாம், சோழகங்க பேரேரிதான் இன்று பொன்னேரின்னு பெயர் மாறியிருக்கு. அதாவது பொன்னேரிங்கிறது மாறின பேரு. அதனுடைய முதல்ல இருந்த பேர் என்னது? சோழகங்க பேரேரி. அதுதான் இப்ப எப்படி பொன்னேரின்னு மாறிடுச்சுன்னு பாட்டி சொல்றாங்க. பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் இதனால் பாசன வசதி பெற்று உழவு தொழில் தழைத்தோங்கியது என்றாள் பாட்டி. மலைகளும் குன்றுகளும் இல்லாத சமவெளியில் பதினாறுகள் தொலைவு வரை வலிமையான உயரமான கரைகளை கட்டி நீண்ட கால்வாய் வெட்டி தண்ணீரை பள்ளத்தாக்கிலிருந்து மேட்டிற்கு கொண்டு வந்து ஏரியில் தேக்கி வைத்ததை கற்பனையில் கூட எண்ணி பார்க்கவே கயலினிக்கு கடினமாக தோன்றியது. பாட்டி, இது அவ்வளவு எளிமையான செயல் என்று என்று சோழர்களின் நீர்ப்பாசன முறையை எண்ணி வியப்புற்றாள். புரியுதுங்களா? அதாவது அந்த அந்த பகுதியில பார்த்தீங்கன்னா எல்லாமே சமவெளி. எப்பயுமே வந்துட்டு அணைகள்லாம் எங்க கட்டுவாங்க தெரியுங்களா? மழைகள் இருக்கக்கூடிய அந்த பகுதியில தான் வந்துட்டு பள்ளங்கள் இருக்கும். அப்போ அணை கட்டி நீரை தேக்குறது வந்துட்டு ரொம்ப எளிதாக இருக்கும். ஆனா நீங்க சமவெளியில என்ன பண்ண முடியாது? எதுவுமே நீங்க ஏரி கட்ட முடியாது, குளம் வெட்ட முடியாது, அணை கட்ட முடியாது. அப்படிப்பட்ட அந்த பகுதியில பதினாறு கல் தொலைவு வரை வலிமையான உயரமான கரைகளை கட்டி நீண்ட கால்வாய் வெட்டி தண்ணீரை பள்ளத்தாக்கிலிருந்து மேட்டிற்கு கொண்டு வந்து ஏரியில் தேக்கி வைத்ததை கற்பனையில் கூட எண்ணி பார்க்கவே கயலினிக்கு கடினமாக தோன்றியது. அப்படி ஒரு மிக கஷ்டமான விஷயத்த சோழ மன்னர்கள் பண்ணியிருக்காங்க அப்படின்னு அவ வந்துட்டு பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டா. அப்போ இருவரும் பேசிக்கொண்டே கங்கை கொண்ட சோழபுரத்தை அடைந்தனர். கோவிலை பார்த்ததும் இதுவும் தஞ்சை பெரிய கோவில் பெரிய கோவில் போன்றே அமைப்பிலேயே உள்ளதே வியப்புடன் கேட்டாள் கயலினி. அங்க கங்கை கொண்ட சோழபுரத்திலையும் கோயில் இருக்கு. அப்போ அவ சொல்லியிருக்கா, அவ முன் முதல் லீவுக்கு தஞ்சை போயிருப்பாள், தஞ்சாவூர் பெரிய கோயில். அவ சொல்றா, தஞ்சாவூர் பெரிய கோயில் மாதிரியே இருக்கு பாட்டி இது அப்படிங்கிற. ஆமாம், இருந்தாலும் இக்கோவில் ராசேந்திரனின் தந்தை ராஜராஜ சோழன் கட்டிய தஞ்சை பெரிய கோவிலை விட உயரம் குறைவானதுதான் என்றாள் பாட்டி. இப்ப இன்னொரு விவரம் உங்களுக்கு தெரியுதா? என்ன சொல்லுங்க? தஞ்சை பெரிய கோயில் கட்டியவர் ராஜராஜ சோழன். ராஜராஜ சோழனின் மகன்தான் ராசேந்திர சோழன். புரியுதுங்களா? அப்ப தஞ்சை பெரிய கோயிலை கட்டியது ராஜராஜ சோழன், கங்கை கொண்ட சோழபுரத்தை கட்டியது முதலாம் ராசேந்திர சோழன். ஆனா தஞ்சை பெரிய கோயிலை விட இது உயரம் குறைவானதுதான் அப்படின்னு பாட்டி சொல்றாங்க. அது என்ன பாட்டி என்று கோவிலின் விமானத்தை பார்த்து கேட்டாள் கயலினி. அதற்கு பாட்டி, அதுதான் விமானம், அங்கே பார், விமானத்தின் உச்சியில் பொருத்தப்பட்டுள்ள மிகப்பெரிய வட்ட வடிவக்கல், அது முப்பத்தி நான்கு அடி குறுக்களவு கொண்டது. மேலும் இது ஒரே கல்லால் அமைக்கப்பட்ட விமானம் என்று கூறி கயலினியை வியப்படைய செய்தாள் பாட்டி.
அடுத்து கயலினி பார்த்தா, பாட்டி அதோ பாருங்கள் நந்தி, இது கல்லால் செதுக்கப்பட்டதுதானே என்று கூறிக்கொண்டே ஓடிப்போய் அதனை தொட்டு பார்த்தாள் கயலினி. உடனே பாட்டி சொன்னாங்க, இல்லை இல்லை, இது முழுவதும் செங்கற்களால் கட்டப்பட்டது என்று உரைத்தாள் பாட்டி. அழகு மிளிர்ந்த இச்சிலையை கண்டபடி உள்ளே சென்றாள் கயலினி. இல்லையா? அந்த சிலையை பார்த்துட்டு கோவிலுக்கு உள்ள போனாங்க. பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க இந்த கோவில். இப்போ உள்ள போனாங்க. உள்ள போனே, என்ன பாட்டி கோவிலின் வாயில் இவ்வளவு உயரத்தில் உள்ளதே, வாயில்னா வாசல் இல்லையா என்றாள் கயலினி. ஆமாம், எல்லா கோவிலின் வாயில்களை காட்டிலும் தரை மட்டத்திலிருந்து இருபது அடி உயரத்தில் இருப்பதே இதன் சிறப்பு என்று கூறிய பாட்டி கயலினியை உள்ளே அழைத்து சென்றாள். படியை கடந்து ஏறியதும் வாயிற்காவலர் சிலைகளை கண்டு களித்தாள் கயலினி. அங்க படியை கடந்து ஏறினது உள்ள பார்த்தா வாயில் காவலர் சிலைகள் அங்க இருந்துச்சு. அதை கயலினி சந்தோஷமா பார்த்தா. அவற்றை பார்த்ததும் அவளுக்கு அடக்க முடியாமல் சிரிப்பு பொங்கியது இல்லையா? அப்புறம் தூண்களிலும் கோவில்களிலும் இருந்த சிற்ப கலைகளை கண்டு களித்தாள் கயலினி. கோவிலின் வடக்கு பக்க நுழைவாயிலின் இரு பக்கங்களிலும் உள்ள கலைச்செல்வி மற்றும் சண்டேஸ்வர அனுக்கிரக மூர்த்தி ஆகிய சிற்பங்கள் உலக புகழ் பெற்றவை என்பதை பாட்டி மூலம் அறிந்து கொண்டாள். அங்க உள்ள இருக்கக்கூடிய அந்த நுழைவாயிலின் இரு பக்கங்களும் உள்ள கலைச்செல்வியும் சண்டேஸ்வர அனுக்கிரக மூர்த்தி அந்த ரெண்டு சிற்பங்கள் இருக்கு இல்லையா, அது வந்து உலக புகழ் பெற்றவை அப்படின்னு பாட்டி வந்து கயலினிக்கு சொல்றாங்க. எல்லாத்தையும் அப்படியே கயலினி ரொம்ப ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டே வர்றா. அப்போ ஆ பாட்டி இங்கே பாருங்க, சிங்கம் வடிவத்தில் இருக்கும் இந்த சிற்பத்தின் வயிற்றிலே ஒரு வாயில் இருக்கிறதே. வாயில்னா என்ன சொன்னேன், வாசல் அப்படின்னு அப்படின்னு கயலினி சொல்றா. உடனே அதற்கு பாட்டி, அதுதான் சிங்கமுக கிணறு என்றாள். என்னது, சிங்கத்தின் வயிற்றுக்குள் கிணறா என்று தன் இரு கைகளையும் கண்ணத்தில் இரு கைகளையும் கன்னத்தில் வைத்தபடி சோழர்களின் கலையை எண்ணி வியந்தாள். தமிழர்களின் கலைத்திறமையை கண்டு உள்ளம் மகிழ்ந்த அவள் அக்கலைக்கூடத்தை விட்டு வரவே மனமில்லாமல் பாட்டியுடன் வீடு வந்து சேர்ந்தாள். ம்? இந்திய சிற்ப வரலாற்றில் கங்கை கொண்ட சோழபுர சிற்பங்கள் தமக்கென ஒரு தனியிடத்தை பெற்றுள்ளன. கலை அழகும் புது பொலிவும் கொண்ட சிற்ப கூடமாகவே கங்கை கொண்ட சோழபுரம் அமைந்துள்ளது. யுனெஸ்கோ நிறுவனம் உலக பாரம்பரிய சின்னமாக கங்கை கொண்ட சோழபுரத்தை அறிவித்துள்ளது. நமக்கெல்லாம் பெருமைதானே இல்லையா?
என்ன குழந்தைகளே, கயலினியோடு நாமும் அருமையும் பெருமையும் மிக்க கங்கை கொண்ட சோழபுரத்தை சுற்றி பார்த்து விட்டோமே. இப்போது உங்களுக்கும் மகிழ்ச்சிதானே? நாம் மீண்டும் சந்திப்போமா அப்படின்னு இந்த பாடம் முடியுது. அப்போ நீங்களும் அந்த அரியலூர் மாவட்டம் போனீங்கன்னா இந்த கங்கை கொண்ட சோழபுரத்தையும் அந்த கங்கை கொண்ட சோழபுரத்தில் உள்ள அந்த கோவில் இருக்கு இல்லையா, எவ்வளோ அழகான கோயில் பார்த்தீங்களா, அந்த கோவிலையும் நீங்கள் பார்த்து ரசிச்சுட்டு வரலாம். ஏன்னா இந்த இந்த கோயில் வந்துட்டு அவ்வளவு அழகானது. அதனுடைய வாயில் வந்து தரை மட்டத்திலிருந்து இருபது அடி உயரத்தில் அமைக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் நம்ம வந்துட்டு பார்த்துட்டு வரலாம். புரியுதுங்களா? இப்போ நாம் அடுத்த பாடத்தை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம தமிழ் பள்ளி சேனலில் வர்ற வீடியோஸை நீங்கள் பார்க்கணும்னா தமிழ் பள்ளி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.